எசி டன்பர் அவங்க வந்து சவுத் கொரியால பிறந்திருக்காங்க. அவங்க ஏஜ் வந்து தேர்ட்டி டூ, நைன்டீன் ஃபிஃப்டீன் போல அவங்க வந்து பிறந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வீட்டில் வந்து நார்மலாக இருந்திருக்காங்க. அப்போ என்ன இருக்குன்னா, அவங்க திடீர்னு வந்து அவங்க வந்து மயங்கி விழுந்திருக்காங்க. இவங்க விழுந்தோடனே அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போனால் அங்கே போய் டாக்டர்ஸ் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்போல்லாம் வந்து இந்த நாடி அந்த மாதிரி தானே சொல்லி எல்லாருமே டாக்டரை பார்ப்பாங்க. அப்போ இந்த மாதிரி நாடியை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துருந்தோம் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இறந்துட்டோடனே அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அடுத்து வந்து புதைக்கிறது அந்த வேலையை பார்த்துருக்காங்க. அடுத்த நாள் அவங்க கிறிஸ்டின் முறைப்படி பார்த்தா அவங்க ஃப்ராக்லாம் ஒயிட் ஃப்ராக்லாம் போட்டுட்டு அந்த சாவு பெட்டிலாம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி சாவு பெட்டியெல்லாம் அவங்கள போட்டு குழியுமே தோண்டிட்டாங்க. குழியுமே தோண்டிட்டு அதுக்குள்ள அவங்கள போட்டு புதைச்சும் செஞ்சுட்டு மண்ணுமே போட்டு மூடிட்டாங்க. இவங்க மூடிட்டு அப்புறம் அந்த சர்ச்சில் இருக்க ஃபாதர்ஸ்லாம் அந்த இதே மாதிரி பேச ப்ரேயர் மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களோட தங்கச்சி வந்து என்ன, நான் வந்து எசி டர்பர் வந்து பார்க்கணும், நான் பார்க்கல, எனக்கு கொஞ்சம் கொடுங்க ரொம்ப கெஞ்சிருக்காங்க. அங்கே இருக்க ஃபாதர் வந்து ஃபர்ஸ்ட் பர்மிஷனே தரல, மூடியாச்சு. அப்புறம் இவங்க ரொம்ப கெஞ்சி கேட்டனால அங்கே இருக்க ஃபாதர் வந்து அவங்கள பார்க்க அலோவ் பண்ணியிருக்காங்க. அலோவ் பண்ணும்போது அப்போ திருப்பி நோண்டி அவங்க சாவுப்பெட்டி திருப்பி திறந்துருக்காங்க. திறந்த உடனே என்ன ஆயிருக்குன்னா, அந்த எசி டர்பர் வந்து ஏஞ்சி சிரிச்சிருக்காங்க. சிரிச்சதை பார்த்தோன்னா ஐயோ பேய் தான் சொல்லிட்டு சொல்லிட்டு அங்கே இருக்க க்ரௌட் எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. ஐயோ பேய் தான் திருப்பி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயந்துருக்கு ஓடிடுவாங்க. ஆனா வந்து உண்மையா என்னன்னா அவங்க சாகவே இல்லைங்க, அவங்க உயிரோட தான் இருந்திருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து ஒரு கோமான்னு வாங்கலாம். எப்படின்னா பல்ஸ் எல்லாம் கம்மியாயிருமா, மூச்சு விடுறதுமே கம்மியாயிருமா. அந்த டைம்ல வந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது கோமாவா. அவங்க தங்கச்சி யதார்த்தமா பார்த்தனால காப்பாத்திட்டாங்க. எத்தனை பேர் இந்த மாதிரி பல்ஸ்லன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் புதைச்சிருப்பாங்க. அதே மாதிரி மண்ணுக்குள்ள போயும் அந்த பெட்டிக்குள்ள போய் எத்தனை பேர் முழிச்சும் அப்போ எத்தனை பேர் தவிச்சு இறந்துருப்பாங்க. இந்த கோமா பேர் என்னன்னா கேப்லெட்டிக் கோமா, எப்லெட்டிக் கோமா, டிஃப்ரெண்டான கோமா. எசி டர்பன் வந்து கரெக்டா எழுபது வயசு வரைக்கும் உயிரோட இருந்திருக்காங்க. பாத்தீங்களா, அப்பவே அவங்கள புதைச்சிருந்தா அவங்க அன்னைக்கே இறந்திருப்பாங்க. அவங்க டிக்ளேர் பண்ணாங்க டாக்டர், அவங்க வந்து அவங்களுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. ஆமா, இவங்க வந்து எழுபது வயசு வரைக்கும் உயிரோட இருந்திருக்காங்க. அவங்க.